Killer S J Suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு பிறகு இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்க படம். பத்து வருடங்களுக்கு முன்னாடி இசை படத்தை அவரே எழுதி இயக்கி மியூசிக் டைரக்டராக அந்த படத்தை வந்து கொடுத்திருந்தாரு. தயாரிப்பாளரும் அவர் தான். அந்த படம் அவருக்கு ஒரு சிறந்த நடிகன் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கி கொடுச்சு, சிறந்த இசையமைப்பாளர் அப்படிங்கிற பேரை வாங்கி கொடுச்சு. கடந்த பத்து வருடங்களுக்கு மேலே, அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்துல அன்பே ஆருயிரே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இசை, இந்த பத்து வருட கேப்லையும் அப்போ பீக்கில் இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு விறுவிறுப்பான திரைக்கதையை பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி ஸ்டைலில் வந்து இசை படத்தை வந்து திரைக்கதை பண்ணி மூணு மணி நேரம் பத்து நிமிஷம் அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாரு அப்படிங்கிற பாராட்டையும் வாங்கினாரு. துரதிருஷ்டவசமாக அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஐந்து நாட்கள்லேயே அஜித்தோட என்ன இருந்தால் வரதால இந்த படத்தை எல்லா தியேட்டரும் எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ மீண்டும் பத்து வருடம் கழிச்சு killer படத்தை இயக்க போறாரு. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு. எல்லாரும் வழக்கம் போல யுவன் சங்கர் ராஜா, அப்புறம் இன்னும் நிறையா மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணாங்க. இப்போ இந்த படத்தின் இசை அமைப்பாளர் யார் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரு SJ சூர்யா. வேற யாரும் இல்லை, அவருடைய ஆஸ்தான மியூசிக் டைரக்டரான நம்ம இசை புயல் AR ரஹ்மான் தான். SJ சூர்யா தன்னுடைய முதல் இரண்டு படங்களுக்கு வாலி, குஷிக்கு வந்து தேவாவை தான் வந்து மியூசிக் டைரக்டர் கமிட் பண்ணாரு. ஆனா தான் ஹீரோவா நடிக்க போற அந்த நியூ படத்துக்கு இசை புயல் AR ரஹ்மான் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண மறுபே அந்த படத்தோட குவாலிட்டியே வேற எங்கேயோ போயிடுச்சு அந்த படம். அதுக்கப்புறம் அன்பே ஆருயிரே, இந்த ரெண்டு படங்கள்லையும் SJ சூர்யாவை ஒரு புகழ் உச்சி கொண்டு போனார் AR ரஹ்மான் அவர்கள். அந்த ஓப்பனிங் சாங் நியூல வர one o'clock two o'clock அந்த சாங் ஆகட்டும், எல்லாத்துக்கும் மேலே அன்பே ஆருயிரோட ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அந்த சாங் ஆகட்டும், அப்படி ஒரு சாங்கை வேற எந்த ஒரு ஹீரோக்கும் இசைப்புயல் ரஹ்மான் கொடுத்ததே கிடையாது. அப்படி ஒரு சாங்கை கொடுத்திருந்தாரு. ஸோ அப்படிப்பட்ட மியூசிக் டைரக்டர் வந்து மறுபடியும் SJ சூர்யாவுக்கு தெலுங்கு புலி படம் பண்ணார். படம் பெருசாக போகலை. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பெருசாக இணையவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் இசை படத்தில் இணையதான் இருந்து, ஆனால் இசையமைப்பாளர் SJ சூர்யா அது வந்து இசைப்புயல் AR ரஹ்மானை பிரதிபலிக்க மாதிரி தான் ஒரு கேரக்டர் இருக்கிறனால நம்ம ரஹ்மான் அந்த படம் வந்து விலகிட்டார். குறிப்பாக படத்தோட கதையே இளையராஜா வெர்சஸ் நம்ம AR ரஹ்மான் அந்த மோதல் தான் அப்படின்னால விலகிட்டார். இப்போ அதையெல்லாம் மறந்து மீண்டும் SJ சூர்யா இயக்கத்தில் ரகுமானே மீண்டும் மியூசிக் பண்ண வராரு அப்படிங்கிறத அறிவிக்கும் போது ரசிகர்கள்லாம் துள்ளி குதிக்கிறாங்க. வேற லெவல் சாங்ஸும் பிஜிஎம்மும் கிடைக்க போகுது அப்படின்னு அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்புலேயே அவர் இசை புயல் ready and loaded with killer tunes அப்படின்னு சொல்லி அந்த இது இருக்கு பார்த்தீங்களா கிட்டாரு, அதை வந்து ஒரு A K forty seven machine gun மாதிரி நம்ம ரகுமான் பிடிச்சிருக்க மாதிரியான ஒரு போஸ்டரை விட்டு பட்டையை கிளப்ப வச்சுட்டாங்க. ஸோ கில்லருக்கான எதிர்பார்ப்பு இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. So A R Rahman, S J Suryah இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு பிடித்த படம் என்ன? அது நியூவா, அன்பே ஆருயிரேவா, இல்லை தெலுங்கு புலியா, வேற என்ன படம் என்பதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.